Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் herbal hair oil, தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லாவித பிரச்சனைக்கும் இந்த ஒரு எண்ணெய் போதும். பொடுகு, பேன் தொல்லை, தலைமுடி உதிர்வு, நரைமுடி பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த ஒரு எண்ணெய் போதும். சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க கூட பயப்படாமல் இந்த எண்ணெய் பயன்படுத்தலாம். இடையிடையே டிப்ஸ் சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செம்பருத்தி பூ முடி உதிர்வை தடுத்து புதுசாக முடி வளர்கிறதுக்கு உதவி புரியுது. முடியை கருமை அடையவும் செய்யுது. தலையில் ஷாம்பு கண்டிஷனருக்கு பதிலாக செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தலையில் பூசிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு குளிச்சு பாருங்க. இயற்கையான ஷாம்பு, முடி பளபளன்னு கருமையாக இருக்கும். செம்பருத்தி பூ எண்ணெயில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடுகு தொல்லையை நீக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய சத்துகள் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்குது. கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. ஒரு கப் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் நல்ல ஒரு ஹேர் டானிக்னு சொல்லலாம். தலையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து இறந்த செல்கள் அகற்றி முடி வளர்ச்சியை தூண்டுது. பத்து போல நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். துளசி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பொடுகு தொல்லையை நீக்குது. தலையில் நீர்க்கோர்வை, சைனஸ் பிரச்சனையை சரி பண்ணுது. ஒன்று அல்லது ரெண்டு கைப்பிடி நிறைய துளசி எடுத்துக்கலாம். கீழா நெல்லி, கீழா நெல்லி இலையை மட்டும் இல்லை, வேறையும் சேர்த்து பயன்படுத்தலாம். இள நிறைய நீக்கி முடியை அடர்த்தியாக கருமையாக வளர உதவி புரியுது. இதுவும் ஒன்றுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். மருதாணி இலை கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. தலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட நீக்கிறோம். நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியது. மருதாணி சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கணும். செம்பருத்தி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கும் போது கூந்தல் சிவப்பு நிறத்துக்கு மாறும். செம்பருத்தியோட சேர்த்து பயன்படுத்தும் போது ரொம்ப சிவக்காது. அரைச்சி தலையில் பூசி பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா குளிச்சிங்கன்னா இயற்கையான ஹேர் கலரிங், அழகான சிவப்பு நிறம் கிடைக்கும். மூணு கையளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கூந்தலுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்குது. கூந்தல் உதிர்வை தடுத்து கூந்தல் வளர்ச்சியடைய உதவி புரியுது. ரெண்டு கையளவு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியடைய உதவி புரியுது. ரெண்டு கையளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். வேப்ப இலை தலையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை நீக்குது. பொடுகு தொல்லைக்கு நம்பர் ஒன் தீர்வுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வேப்ப இலை ரொம்ப ஹீட்டானது. ஒரு கையளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி மருதாணியெல்லாம் குளிர்ச்சியானது. இதோட சேர்த்து சேர்க்கும்போது எந்த பிரச்சனையும் வராது, பேலன்ஸ் பண்ணிடும். என் ஈறு தொல்லைக்கு நல்ல ஒரு ஹோம் ரெமடின்னு சொல்லலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. கூந்தல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இதில் இருக்குது. மூணு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை கூந்தலுக்கு நல்ல ஒரு கண்டிஷனராக பயன்படுது. வெந்தயம் நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. கூந்தல் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இதில் நிறைய இருக்குது.
ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஓமம். ஓமம் தலையில் இருக்கக்கூடிய நீர்க்கோர்வை, சைனஸ் பிரச்சனையை நீக்கக்கூடியது. பேன் ஈறு தொல்லையை நீக்கிறதுக்கு பயன்படுது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் கூந்தல் வளர்ச்சியை தரக்கூடியது. சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை ஒரு பெரிய கற்றாழை எடுத்திருக்கேன். சோற்று கற்றாழை கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு கண்டிஷனர்னு சொல்லலாம். பொடுகு தொல்லையை நீக்கி கூந்தல் வளர்ச்சியை தூண்டக்கூடியது. நிறைய நன்மைகள் இருந்தாலும் சிலருக்கு சின்ன அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியது. லேசாக ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படுத்தும். ஆயுர்வேத முறைப்படி இதை உள்ளே எடுக்கும்போது ஏழு முறை கழுவி பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கூந்தலுக்கும். நல்ல நாலஞ்சு முறை கழுவிட்டு பயன்படுத்திக்கோங்க. சிலருக்கு எந்த அலர்ஜியும் ஏற்படுத்தாது, சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தும். அதனால நல்லா கழுவிட்டு சேர்க்கறது நல்லது. ஆவாரம்பு கூந்தல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சைனஸ் பிரச்சனை இருக்கவங்களுக்கு நம்பர் ஒன் தீர்வுன்னு சொல்லலாம். ஆவாரம்பு எனக்கு ரொம்ப கிடைக்கல, அதனால கிடைக்கும் போது நிழல் காய்ச்சல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு கையளவு எடுத்திருக்கேன். இன்னும் நிறைய பொருட்கள் சேர்க்கலாம். நான் வீட்டுக்குள்ள ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எடுத்திருக்கேன். கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி கிடைச்சா கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. மருதாணி செம்பருத்தி எல்லாம் சிலருக்கு கிடைக்காது. கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். செம்பருத்தி பூவில் மகரந்த பகுதி, காம்பு பகுதியை நீக்கிட்டு பயன்படுத்துவாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இலைகள் எல்லாமே அடத்தெடுத்தாச்சு. சோத்து கற்றாழையை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இனி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி தெளிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்திங்கன்னா எண்ணெயில் காய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப நேரம் ஆகிடும். எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. நான் இன்னைக்கு ரெண்டரை லிட்டர் அளவு எண்ணெயில் காய்ச்சி எடுக்க போகிறேன். ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய்க்கு இதில் பாதி அளவு விழுதே போதுமானதாக இருக்கும். மீதி இருக்கக்கூடியதை இந்த மாதிரி சின்ன சின்ன வடைகளாக தட்டி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எப்போ தேவைப்படுதோ அப்போ பயன்படுத்திக்கலாம். அல்லது முழுசுமே இந்த மாதிரி வடைகளாக தட்டி வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு முழுசுமே காய்ச்சி எடுக்க போகிறேன். நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தயம், ஜீரகம், மிளகு, ஓமத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் எடுக்கும்போது நல்ல செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் பார்த்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி தான் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பில் வைக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா ரொம்ப மேலெல்லாம் தெறிக்கும். இந்த மாதிரி இரும்பு சட்டியில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக வச்சு தான் காய்ச்சி எடுக்கிறேன். சட்டியில் முக்கால் அளவு வாரது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வெளியே தெறிக்கும். நான் இப்போ தீ அதிகமாக தான் வச்சுருக்கேன். அரைக்காமல் முழுசுமாக சேர்த்து கூட நீங்கள் காய்க்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது தான் முழு பலனும் கிடைக்கும். இதே மெத்தடில் காய்ச்சி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பதம் செக் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா சட்டக்குன்னு பொரியணும். அதுதான் சரியான பதம். இப்போ சேர்க்கும் போது உடனே தாந்து போயிட்டு நம்ம சேர்த்துருக்க பொருட்கள்லாம் சேர்ந்து கொதிச்சிட்டு இருந்து இப்போ ஓரங்களை பார்த்தீங்கன்னா லேசாக மிதந்து வந்திருக்கு.
அப்பப்போ கருவேப்பிலை சேர்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போவும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு பொரியலை. எண்ணெய் சரியான காய்ச்சல் பதத்துக்கு வந்ததுமே எண்ணெய் நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ கருவேப்பிலை சேர்க்கும் போது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் பதம். இனி உடனே தீயை ஆஃப் பண்ணிடலாம். தீயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்த பவுடர் சேர்த்துடலாம். சேர்த்து உடனே கீழே இறக்கி வச்சுருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா கருக ஆரம்பிச்சிரும். இனி இது முழுசாக ஆறிருக்கணும். இரும்பு சட்டியில் ஒரு நாள் முழுசாக விட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் அன்றைக்கி எல்லா பொருட்களையும் சேர்த்து அப்படியே காய்ச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பொருட்கள் வச்சு கூட காய்ச்சி எடுக்கலாம். விகிதம் மட்டும் சரியாக இருக்கணும். அதாவது செம்பருத்தி போன்ற பொருட்கள்லாம் அதிகமாக சேர்த்துருக்கேன். வேப்பிலை கொஞ்சமாக அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. வடைகளை தட்டி காய வச்சுருந்தாலும் இதே மாதிரி தான். மிக்சியில் ஒரு சுற்று ஓட விட்டதுக்கப்புறமா எண்ணெயில் நல்லா கலந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். பவுடராக காய்ச்சி எடுக்கும்போது தீயை மிதமான தீயில வச்சு காய்ச்சி எடுக்கணும். ஒரு நாள் ஆயிருக்கு. இனி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியில் கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். அல்லது ஒரு நைஸான கிளாத் எடுத்துக்கோங்க. கடைகளில் லைனிங் கிளாத்துன்னு வாங்க கிடைக்கும். அந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறமா அப்படியே வடிய விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா வடிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் பொருட்கள் சேர்க்கும்போது நிறைய எண்ணெய் அதிலேயே வந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேஜாக சேர்த்து கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கண்ணாடி பாட்டிலுக்கு மாற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. தேவைக்கு சின்ன பாட்டிலுக்கு மாற்றி பயன்படுத்திக்கோங்க. பாட்டிலில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அப்படியே கடைகளில் வாங்கக்கூடிய herbal hair oil மாதிரியே இருக்குது. நம்ம சரியான முறையில் காய்ச்சி பயன்படுத்தியிருக்கிறதால எந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. டெய்லி குளிக்கும்போது கூட சாதாரணமாக பயன்படுத்திக்கலாம். ஆவாரம்பூ, ஓமம், மிளகு, துளசி எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். சைனஸ் பிரச்சனையும் வராது. ரொம்ப சுலபமாக வீட்டு பக்கத்திலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு எந்த ஒரு கெமிக்கல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான கூந்தல் தைலம். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.